ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிட்டு இருக்கக்கூடிய Idhayam சீரியல்ல இருந்து விலக போறேன் அப்படின்னு நடிகை ஜனனி அவர்கள் சொல்லியிருக்காங்க. திடீர்னு விலகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ரசிகர்கள் பலரும் கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. ஜீ தமிழ்ல ரசிகர்களுடைய பேர் ஆதரவோட வெற்றிகரமா ஒளிபரப்பாகிட்டு இருக்க தொடர்ல Idhayam ஒண்ணு. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒளிபரப்பா தொடங்கின இந்த Idhayam serial அறுநூத்தி ஐம்பது எபிசோடுகளை தாண்டி இப்போ டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. ரெண்டு சீசனா போய்கிட்டு இருக்கக்கூடிய Idhayam சீரியல்ல சின்ன திரையில ஒரு முன்னணி நடிகையா பிரபலமானதுக்கு இந்த சீரியலும் ஜனனி அவர்களுக்கு ஒரு முக்கிய பங்கா இருந்துச்சு. இப்போ இந்த திரைப்பயணத்துக்கு பெரிய ரீச் கொடுத்த Idhayam சீரியல்ல இருந்து நான் விலக போறேன் அப்படின்னு ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க ஜனனி. அண்ட் சீக்கிரமாவே இன்னொரு ஒரு சீரியல்ல நான் கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒரு நல்ல கேரக்டர்ல வருவேன், அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திடீர்னு ஜனனி ஏன் இந்த சீரியலை குயிட் பண்றாங்க அப்படின்னு ரசிகர்கள் பலரும் கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பாரதி அப்படிங்கிற கேரக்டர்ல இனிமே யார் நடிக்க போறாங்க அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு.